அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசகத்தில் பொதிந்து கிடக்கின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து பேசி வருகின்றோம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரென்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருவாசக வாழ்வியல் நெறிகளிலே நாம் இன்றைக்கு பேசவிருப்பது திருச்சதகப் பாடல். அறிவிலாத எனை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலா இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதியே பிணநெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. திருச்சதகத்திலே இருக்கின்ற பாடல். அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையை, எந்த அறிவும் இல்லாத எனக்கு சிவபெருமான் அருளினான், என்னை ஆண்டு கொண்டு அருளினான். உலக அறிவு, சிவநெறி, சிவச்சிந்தை, சிவகதி, திருவடிப்பேறு, சைவ சித்தாந்தம், எந்த அறிவும் இல்லாத என்னை ஆண்டு கொண்டான் சிவபெருமான், என்னை ஆட்கொண்டான். அறிவதையெல்லாம் அருளி, என்னென்ன அறிவு செல்வங்கள் அறிய வேண்டுமோ அதையெல்லாம் சிவபெருமான் அருளி செய்தான். சரி, மேல் நெறியெல்லாம் அதற்கு மேலாக திருவடிப்பேறு, சிவகதி, இதையெல்லாம் எனக்கு ஆக்கினான், இதையெல்லாம் எனக்கு அருளி செய்தான். சிவ சிந்தனை, திருவடிப்பேறு, சிவகதி, இதையெல்லாம் எனக்கு அருளி செய்தான், என்னை ஆட்கொண்டான். பந்தன் அறுப்பானை, பற்று அறுப்பானை, உலகத்து பற்றுகளையெல்லாம் அறுப்பதற்கு அருளி செய்தான். எந்தை, என் தந்தை.
பிரிவிழா இன்னருள்கள், அனைத்து அருள்களையும் எனக்கு அருளிச் செய்தான். அவை அனைத்து அருளும் என்னோடே இருக்கும். பிரிவு இலா இன்னருள்கள் இத்தனை நான் பெற்றிருக்கிறேன். சிவபெருமானுடைய அருளால் அனைத்தும் பெற்றிருக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? ஊனாய் உயிராய் உணர்வாய் சிவபெருமானை நினைத்தே இருக்க வேண்டும். ஊன் சிவபெருமான், உயிர் சிவபெருமான், உணர்வு சிவபெருமான். சிவனடியே நித்தம் தொழுது வணங்கி பார்க்கிற இடமெல்லாம் சிவமயமாக இருக்க வேண்டும். அதுதானே என்னுடைய கடமை. சிவநெறி அதுதானே என்னுடைய கடமை. சிவபெருமானுடைய அருள் எனக்கு இருக்கின்ற பொழுது என்னுடைய பயணம் சிவநெறி பயணம். ஆனால் என் மனமே, நீ என்னை தடுக்கின்றாய். மாறாடுதியே பிண நெஞ்சே, நெஞ்சே மனமே, நீ என்ன செத்து விட்டாயா? இறைவன் என்னை ஆட்கொண்டிருக்கிறான், அவனை நோக்கித்தானே நான் பயணம் செய்ய வேண்டும். சிவநெறியை பரப்ப வேண்டும், சைவ சித்தாந்த நெறிகளை பரப்ப வேண்டும், அதை பற்றி எண்ண வேண்டும், எழுத வேண்டும், பறைசாற்ற வேண்டும். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? மாறாடுதியே பிண நெஞ்சே, அதிலிருந்து மாறுவதற்கு என்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய். சிவநெறி பாதையில் செல்வதற்கு தடை ஏற்படுத்துகிறாய். சிவசிந்தனைக்கு தடை ஏற்படுத்துகிறாய். மாறாடுதியே பிண நெஞ்சே, நெஞ்சமே நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? அனைத்து அருளும் நான் பெற்றிருக்கிறேனே, அதன்படி நான் நடக்க வேண்டாமா? கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய். பொய்களை என் நெஞ்சத்திலே நிரப்பி வைத்து என்னை கீழானவனாக ஆக்கி கொண்டிருக்கிறாயே. கெடுத்தாய் என்னை கெடுமாறே. சிவநெறியிலிருந்து என்னை கெடுத்து விட்டாய், விலக்கி விட்டாய். சிவநெறி சிந்தையில் நான் கொண்டிருப்பதற்கு நீ தடையாக இருக்கிறாய். இப்படி மாணிக்க வாசகர் பாடல். இதையெல்லாம் மாணிக்க வாசகர் நமக்காக சொல்லி இருக்கிறார். வாழ்வியல் நெறியாக நமக்கு சொல்லி இருக்கிறார். ஒரு சிவன் அருள் பெற்றவன் சிவசிந்தையிலே இருக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறார். வாழ்விலே நாம் பெறுகின்ற கல்வி செல்வம், கல்வி செல்வம், பொருட்செல்வம், அருட்செல்வம், திருவருட்செல்வம் அனைத்தையும் நாம் பெறுகின்ற பொழுது அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். கல்வி செல்வம், பொருட்செல்வம், வீரம், ஞானம் அதை எவ்வாறு நாம் பயன்படுத்த வேண்டும், விவேகம் எப்படி பயன்படுத்த வேண்டும். அறத்தின் வழி பொருள், பொருளின் வழி இன்பம், அப்படி இருக்க வேண்டும். இதுதான் நாம் இதிலே இருந்து எடுத்துக்கொள்ளுகின்ற நெறி. அனைத்து செல்வங்களையும் இறைவன் நமக்கு தருகின்ற பொழுது இறைவனுக்கு நன்றியுடையவனாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு நாம் தினந்தோறும் அன்பு செலுத்துதல் வேண்டும். திருவடியை தினந்தோறும் வணங்குதல் வேண்டும். இறையருளை உணர்தல் வேண்டும். இதுதான் இந்த பாடலிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற வாழ்வியல் நெறி. சிவபெருமான் அனைத்தும் எனக்கு செய்தான், அனைத்து அருட்செல்வமும் அளித்தான். ஆனால் நெஞ்சமே நீ என்னை தடம் மாற வைக்கின்றாய். நம்மிடத்திலே இருக்கின்ற செல்வங்களை நினைத்து மகிழ வேண்டும், இல்லாததை நினைத்து வருத்தப்படக்கூடாது. இல்லாததை நினைத்து வருத்தப்படுகின்ற பொழுது நம் கையில் இருப்பனவற்றை அனுபவிக்க முடியாமல், மகிழ்ச்சி கொள்ள முடியாமல் போய்விடும். இறையருளை நினைத்து இறையருளின்படி நடக்க வேண்டும். மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், எனக்கு அனைத்து அருளினையும் இறைவன் செய்தான். எந்தை என் தந்தை, அம்மையப்பன் பற்று அறுப்பான். அப்பொழுது அவன் திருவடியிலே நான் கிடக்க வேண்டும் அல்லவா? நெஞ்சமே நீ என்னை தடுக்கின்றாய், நீ மாயை செய்கின்றாய், கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்துகின்றாய். அப்படித்தான் வாழ்க்கையிலே நெறிகளை நாம் பின்பற்ற வேண்டும். மாணிக்க வாசகர் இதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை இந்த பாடலிலே நமக்கு வலியுறுத்துகின்றார். செல்வம், கல்வி செல்வம், பொருட்செல்வம், ஞானச் செல்வம் அனைத்தையும் நாம் பெறுகின்ற பொழுது அறவழியிலே நாம் பயணிக்க வேண்டும், சிவநெறியிலே பயணிக்க வேண்டும், சிவசிந்தனையிலே பயணிக்க வேண்டும், பிறருக்கு பயனுற நாம் வாழ வேண்டும். அதைத்தான் தேவார வரிகளும் சொல்லும். பொன்னும் பொருளும் தருவானை, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. அழகாக சுந்தரர் சொல்வார், திருவும் தருவானை, பிழையை தடுப்பானை, பிழையெல்லாம் வாழ்வில் இல்லாது ஆக்குவானை. எப்படி இருக்கிறது? என் பிழைகளை எல்லாம் தடுத்து விடுவான், நான் பிழை இல்லாமல் வாழ்வதற்கு என்னை ஆக்கி விடுவான். அப்படி அந்த வரிகளிலே சுந்தரர் எழுதுவார், சுந்தரர் நமக்கு தெரிவிப்பார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, திருவும் புணர்வும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை என்று சொல்லுவார்.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிரப் பணிப்பானை, இன்ம தன்மையன் என்றறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை, அன்னம் மல்கும் வயற் பழனத்தனி ஆரூரனை மறக்கலுமாமே. மறக்கக்கூடாது சிவனறி சிந்தை. ஏனென்றால் அவன் பொன்னும் மெய்ப்பொருளும் தருகிறான், போகமும் திருவும் தருகிறான், பிழைகளை தடுக்கிறான், பிழையில்லா வாழ்வை கொடுக்கிறான். அவனை மறக்கவே கூடாது வாழ்வியல் நெறி. இப்படி வாழ்வியல் நெறியிலே நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். மாணிக்க வாசகர் சொன்னார் அல்லவா, மாறாடுதியே பிண நெஞ்சே. நெஞ்சத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நெஞ்சத்திலே நன்னெறிகளை அங்கே வளர்க்க வேண்டும். நெஞ்சத்திலே நன்னெறிகளை தங்க வைத்து, சிவநெறியினை தங்க வைத்து அதன்படி பயணிக்க வேண்டும். இதுதான் இந்த பாடலில் நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற நன்னெறி. எத்தகு செல்வம் நம்மிடத்திலே வந்தாலும் அந்த செல்வத்தின்படி, அறவழியின்படி, அறக்கூற்றின்படி நாம் செயல்பட வேண்டும். இதைத்தான் மாணிக்க வாசகர் இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார். சுந்தரரும் இங்கே தெளிவுபடுத்துகிறார். இறையருளோடு நாம் வாழ வேண்டும். இறையருளோடு நமது பயணத்தை தொடங்க வேண்டும். இறை சிந்தனை, சிவநெறி, சிவச்சிந்தையோடு நாம் பயணிக்க வேண்டும். வாழ்வில் எல்லா நலமும் வளமும் நம்மை சூழ்ந்து வரும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.